ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான அன்அஃபிஷியல் ஓட்டிங் தாங்க பார்க்குறோம். பன்னெண்டாவது வாரத்துக்கான முதல் நாள், ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து ஒரு பத்து பேருக்கு நாமினேஷன் வந்திருக்காங்க. யார் என்னன்ற டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேருக்கு சேரும். ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். ஸோ முதல்ல யார் யாரெல்லாம் வந்து நாமினேஷன் இருக்காங்க பார்த்துக்கலாம். ஸோ நம்ம அமித், சுபிக்ஷா, கனி, விக்ரம், சபரி, சாண்ட்ரா, ஆரோரா, பாரு, திவ்யா, கானா வினோத்தார்கள். மொத்தம் வந்து இருக்குது பதினோரு பேர். அதில் பத்து பேர் வந்து நாமினேஷனில் வந்துட்டாங்க. ஒரே ஒரு நபர் மட்டும் வரல. அவர் யாருக்கிட்ட கமருதீன். ஸோ அவர் வந்து இந்த வாரத்துக்கான தலை, அதனால் வந்து அவரை நாமினேட் பண்ண முடியாது. ஸோ இருக்கிற மொத்த பேரும் நாமினேஷன் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து கேம் வந்து கொஞ்சம் டஃப்பாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து இதுக்கப்புறம் டபுள் எவிக்ஷன், சிங்கிள் எவிக்ஷன்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லாருமே டக்கு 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 போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து யார் டைட்டில் வின்னர்ன்றது இது வரைக்குமே யாருக்குமே தெரிலங்க. யாரெல்லாமே கெஸ்ஸே பண்ண முடியல. நான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணது கானா வினோத் கானா வினோத் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட ஆதரவு வந்து கானா வினோத் எப்பயும் இருக்கும். என்னோட ஆதரவும் அவருக்கு தான் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யார் முதல் இடத்துல இருக்காங்க பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நாமினேஷனில் வந்தாலே நம்ம தலைவர் தான் வருவார், கானா வினோத் அவர்கள் இருக்கார். ஸோ கானா வினோத்தோட ஓட்டிங் வந்து பன்னெண்டாயிரத்தி முப்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். கானா வினோத் வந்து களத்தில் இறங்கினாலே அபவுட் டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம் அவருக்கு. அவருக்கான மக்கள் வந்து அவ்வளோ ஓட்டுகள் வந்து குவிச்சுட்டே இருக்காங்க. ஸோ அவருக்கு அப்புறம் தான் திவ்யா இருப்பாங்க. பட் வந்து அவர் வந்துட்டாருன்னா, களத்தில் இறங்கிட்டாருன்னா அவர் தான் இப்போ இருப்பார். அவருக்கான ஃபேன்ஸ் பயங்கரமாக இருக்காங்க. நானும் அவரோட ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு ஃபேனு. அதுக்கப்புறம் வந்து அவர் நான் கேப்டன் டாஸ்க்லாம் சூப்பராக பண்ணார். பட் வந்து ஏன் வந்து சேதன் வந்து அதை வந்து அட்ரஸ் பண்ணாமல் அவர் ஏதோ ஒன்று டார்கெட் பண்ணுற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப நாளாக வந்து அவரை டார்கெட் பண்ணுற மாதிரியோ ஏதோ ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அது கொஞ்சம் மாத்திராருனா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இல்லைனா வந்து என்ன விஷயம் தெரியல, நம்மளுக்கு கிளியராக தெரியல. ஸோ இரண்டாவது இடத்துல நம்ம திவ்யா கணேஷா இருக்காங்க. திவ்யாவோட ஓட்டிங் பார்த்தா எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ திவ்யாவோட கேமே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது அதுதான். ஸோ அவங்களோட கேம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு நாமினேஷனாக பண்ண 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 ரீசன் சொல்லுவாங்களா, அந்த ரீசன்ஸில் வந்து ரெக்டிஃபை ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் கூட மிங்கிள் ஆகுறது, எல்லாம் கூட ஜாலியாக இருக்குது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாரும் கூட மிங்கிள் ஆகணும், எல்லாரும் கூட ஜாலியாக இருக்கணும். அப்போ வந்து அவங்களோட அவங்களோட கேம் உங்களுக்கு புரியும், அனலைஸ் பண்ண முடியும். அவங்ககிட்ட பேசும்போது அவங்க கேமே உங்களுக்கு புரியாது, என்ன பண்ணுறாங்க என்ன யோசிக்கிறாங்க எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த ஒரு கேட்டகரி இருக்குது. ப்ளஸ் எல்லாரும் ஜாலியாக ஜாலியாக இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஸோ ஓகேங்களா, அந்த மாதிரிலாம் கேட்டகரி இருக்குது. ஸோ இன்னைக்கான நம்ம சாண்ட்ராவோட ஃபேமிலி டாஸ்க்லாம் வந்துச்சு, ஃபேமிலியெல்லாம் வந்தாங்க. அதில் ஒரு டாஸ்க்லாம் வந்துச்சு. அதுக்கான தனி வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ அந்த விஷயத்தில் வந்து சாண்ட்ரா திவ்யாவுக்கு வந்து ஒரு சின்ன கவலை ஆயிடுச்சு. ஸோ பசங்க வந்து சாண்ட்ரா பசங்க திவ்யா கிட்ட வரவே இல்லை. ஏன் வரலன்னு கேட்டது, நீ எப்பயும் என் அம்மாகிட்ட சண்டை போடுறேன்னு சொன்னதால திவ்யா கொஞ்சம் உள்ள ஹர்ட் ஆகிருப்பாங்க. பட் வெளியில் வந்து நானா சண்டை போடுறவங்க அம்மா தான் சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மேட்டரை வந்து கிளியர் கட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கிளியராக ஒரு வீடியோ போட்டிருக்க, மறக்காமல் போய் பாருங்கள்.
ஸோ மூன்றாவது இடத்துல வந்து நம்ம பார்வதா இருக்காங்க. பார்வோட ஓட்டிங் பார்த்தா ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது எண்பத்தி மூணு ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து பதினாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ பாருவோட கேம் என்னன்றது வந்து இன்னைக்கு ப்ரொமோ த்ரீல வந்து நம்ம திவ்யா அவங்கள உடைச்சிட்டாங்க. அது உண்மையாக பொய்யான்றது நம்மளால் அனலைஸ் பண்ண நம்மளுக்கு தெரியாது. மேபி வீட்டுக்குள்ளே இருக்கணும் மட்டும் தான் தெரியும். நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அவங்க உண்மையாக இருக்க மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. பட் வந்து அவங்க எப்படி நம்மளுக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணலாம். ஸோ பாரோட கேம் வந்து டே பை டே வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பட் இப்போ வந்து பாரு டோட்டலாக வேஸ்ட் வேறு மாதிரி ஆகிட்டாங்க. பழைய பாரு மாதிரி இருந்திருந்தாங்கன்னா மேபி அவங்களை வந்து deserved person for title winner. ஏன்னா வந்து பிக் பாஸ் வந்து அடித்து கிடிச்சு கத்திரி கித்திரி சுற்றி இருக்கிற மாதிரி வாய் இருந்தால் தான் வந்து பிக் பாஸ் நல்லா போகும். பட் வந்து அவங்க அந்தளவுக்கு டிசர்வ்டு சொல்ல முடியாது. பட் ஓரளவுக்கு இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அவங்க ஃபேமிலி அவங்க அம்மா வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து அப்புறம் என்னென்ன சம்பவங்கள் பண்ணுவாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே. அதுக்கப்புறம் வந்து நான்காயிரத்தில் ஆறு இருக்காங்க. ஆறு ஓட்டிங் வந்து மூ மூவாயிரத்தி எழுநூற்றி பதினோரு ஓட்டுகள், பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் எடுத்துருக்காங்க. ஆரோராவுமே நல்ல சேஞ்சுங்க. ஸோ வேறு லெவல் சேஞ்சு. பட் வந்து சில விஷயங்கள் இன்னும் வன்மத்தை உள்ளே வச்சு சுற்றுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சில விஷயங்களை வன்மத்தை வச்சு சுற்றுவாங்களா அந்த மாதிரி பண்ணுறேன். ஏன்னா வந்து இவங்களோட மேட்ரு மட்டும் அவங்க சொன்னாங்கன்னா பரவாயில்ல, இன்னொருத்தவங்களோட மேட்ரு வந்து அடிஷ்னலாக எடுத்துன்னு சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவறுன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ எஃப்ஜே அப்படி பண்ண எஃப்ஜே அப்படி பண்ணலாம் சொல்லாமல், ஸோ சேதனை கேட்கும்போது சொல்லலாம். பட் அதை தவிர்த்து வந்து சில விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ண மாதிரி இருக்குது. மற்றபடி ஆரோரா கேம் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்லா ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு தான், அது தப்புன்னு சொல்ல வரல. பட் இந்த சின்ன விஷயங்கள் மட்டும் தான் நம்மளுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் ஐந்தாயிரத்தில் சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ராவோட ஓட்டிங் வந்து மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ஓட்டுகள், பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ். ஸோ சாண்ட்ராவோட கேம் எதுவுமே கிடையாது, என்ன சொல்கிறது தெரியல. சாண்ட்ரா வந்து வெறும் அழுவது மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டில் அவங்க பசங்க வர வரைக்குமே டில் லவ்னு சொல்லலாம்ல, அந்த வரைக்கும் அது வரைக்குமே வந்து அவங்க பசங்க வர வரைக்கும் அழுதுன்னு தான் இருந்தாங்க. அவங்க பசங்க போகும்போது அழுதுன்னு தான் இருக்காங்க. பிரஜன் நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்களா, புரிஞ்சுட்டு கேம் வேறு லெவல் கொண்டு போவாங்களா, இல்லைன்னா வந்து அதே மைண்ட் செட்டில் இருப்பாங்களான்னு தெரியல. ஸோ பிரஜன் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் டைட்டில் வந்து யாரும் கன்ஃபார்மே ஆகலை, அதனால் நீ அடிச்சு ஆடுன்னு சொல்லியிருக்காரு. பட் வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு தெரியல. ஏன்னா வந்து இப்போ டக்குன்னு அடிச்சு ஆடணும் உடனே வந்து டைட்டில் வின்னர் ஆவாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி. மேபி பிரஜன் சொன்ன ஐடியா அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா டாப் ஃபைவ்ல வரதுக்கோ டாப் த்ரீல வரதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு வந்து சாண்ட்ராக்கு மக்கள் வந்து ஒரு பக்கம் ஓட்டு போடுறாங்க, ஒரு பக்கம் லைக் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் வேணான்றாங்க, ஒரு பக்கம் வெறுக்கிறாங்க, எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு சாண்ட்ரா மேலே. ஸோ இதுக்கப்புறம் அவங்க எடுக்க போகிற டிசிஷனை பொறுத்தா இருக்கு அவங்க கேமே மாறமோ எப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆறாவது பொசிஷன் சபரி இருக்கு. சபரியோட ஓட்டு மாதிரி தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ். ஸோ சபரி வந்து ஒரு நல்ல பர்சன், குட் பர்சன் சொல்லலாம். பட் வந்து அவர் வந்து அது மட்டுமே வச்சுன்னே கேம் விளையாட முடியாது. எப்படியோ வந்து இவ்வளோ நாள் ஓட்டிட்டாங்க. ஸோ உண்மையிலே வந்து எண்பத்தி நாலு நாள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாரத்தோட சேர்த்து. இந்த வாரம் சபரி போகிறேன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் சபரி வந்து கேம் வந்து வேறு லெவலில் கொண்டு போயிருக்கலாம். பட் சபரி என்ன மைண்ட் செட்டில் வந்தார், என்ன மோட்டிவில் வந்தார் தெரியல. ஸோ ஒரு நம்ம சாஃப்டாகவே முடிச்சிடலாம் கேமு, நம்ம ராஜு பாயை பார்த்துருவோம் அந்த சீசன் மாதிரி சாஃப்டாக முடிச்சுட்டு அப்படியே டைட்டில் வின் பண்ணலான்னு ட்ரை பண்ணாரா எப்படின்னு தெரியல. பட் வந்து கேம் வந்து இப்படி போகும்போது அப்படியே அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வேவ்ஸ் மாதிரி வந்து மாறிட்டே இருக்கணும். அந்த ஒரு விஷயம் வந்து சபரிக்கு தெரில. ஸோ இப்போ வந்து இந்த இந்த மைண்ட் செட்டில் நம்ம இருக்குமா, இந்த இந்த மாதிரி மக்கள் நம்ம இது பண்ணுறாங்கன்னா நம்ம இப்படி மாறணும் இப்படி மாறணும், ஷேடோஸ்லாம் கொடு மாறி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் அவர் மாறாமல் ஒரே மாதிரி இருந்துட்டார். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவரோட கேம் எப்படி போகணும்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து ஏழாவது இடத்துல விக்ரம். ஸோ விக்ரமோட ஓட்டி வந்தால் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ விக்ரமெல்லாம் வந்து எங்கேயோ top three top two top இதில் இருந்தார். இப்போ பார்த்தா ஏழாயிரத்தில் வந்திருக்காரு. இவ்வளோ பேர் கீழே இறங்கியிருக்காருன்னா விக்ரமோட கேம் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ விக்ரம் வந்து நிறைய இடத்துல உண்மையாக இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து விக்ரமை லைக் பண்ண நபர்களும் இருக்காங்க, ரிஜெக்ட் பண்ண நபர்களும் இருக்காங்க. பட் வந்து இப்போ இந்த லிஸ்ட்லேயே தெரியுதுல்ல. ஸோ இதுதான் வந்து சரியான காம்படிஷன். இந்த லிஸ்ட்டில் வந்து விக்ரம் அவர்கள் வந்து அவங்கள கேம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். பட் வந்து விக்ரம் வந்து ஏதோ ஒரு கேம் ப்ளே பண்ணுறாரு, பட் வேறு ஆங்கிள் கேம் ப்ளே பண்ண மாதிரி இருக்குது. ஸோ தவறான ஒரு ரூட்டில் போகிற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் மாற்றுறது வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டோன்னா அவர் மாற்று மாற்றுற வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ப்ளஸ் நிறைய இடத்துல அழுகுறாருங்க. எதுக்கு அழுகுறாரு எனக்கு தெரியலங்க. நேற்று கூட வந்து சுபிக்ஷா அந்த சேதனை வந்து சுபிக்ஷாவோட கேம் வந்து இவங்க தான் இவர் தான் வந்து இது பண்ணுறாரு, தட்டி விட்றாரு, அமைக்க விட்றாருன்னு சொன்னதுக்கு அதுக்கு போய் அழுகுறாரு. அது வந்து எதுக்கு அழுகணும்? அது டைரெக்டாக சுபிக்ஷா கிட்ட, சுபிக்ஷா நான் அந்த மாதிரி பண்ணல, சுபிக்ஷா நான் சொன்னேன் இல்லை நான் நீ பண்ணல, அவ்வளோ. இதுதான் சிம்பிள் விஷயம். இதுக்கு வந்து உட்காந்து அழுகுற விஷயம் எனக்கு எனக்கே வந்து ஒரு வேளை ட்ராமா பண்ணுறாரோ அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுது. இதுக்கெல்லாம் அழுக வேண்டிய விஷயம் கிடையாது. ஸோ ஒரு நல்ல strong person, one to one பேசி தான் முடிஞ்சிருக்கும். இதுக்கு தனியாக அழுது என்ன ப ஏதோ பிளான் பண்ணுறாரு என்னன்னு தெரில. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த எட்டாவது இடத்துல கனி, கனியோட ஓட்டிங் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்தால் அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ கனி கூட வந்து டிசர்வ்டான பர்சன் கிடையாது, இந்த ஓட்டிங் டிசர்வ்டான கிடையாது. ஸோ கனியுமே ஒரு நல்ல பிளேயராக நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. பட் வந்து இப்போ வந்து கனி வந்து ஒரு குட் சோலாக இருக்காங்க. சில விஷயங்களை வந்து குட் சோலாக பேசுகிறாங்க, குட் சோலாக எடுத்துக்கிறாங்க. சாண்ட்ரா கிட்ட பேசுனதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ சாண்ட்ராவும் கனிக்குமே நிறைய பிரச்சனைகள் ஆயிருக்கு. பட் அது எல்லாமே அவங்க தட்டி விட்டு அவங்கள வந்து சாண்ட்ரா ரொம்ப கூல் பண்ணி நேற்று கூட சேத்தன்கிட்ட சொல்லும்போது சாண்ட்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க ஃபேமிலி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறலாம் சொல்லி அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்கன்னு சொன்னதெல்லாம் ஓகே. பட் இன்றைக்கி பேசின விஷயங்கள், கிச்சனில் பேசின விஷயங்களும் ஓகே. ஸோ கனி வந்து ஒரு குட் சோலாக வந்து ஒரு கிரியேட் ஆகிட்டாங்க. ஸோ அது வந்து நேச்சுரலாக வந்துருக்கு போல. அவங்க வந்து வேறு எதுவும் யோசிக்கல, நேச்சுரலாக வந்ததால் அவங்க ஒரு குட் சோலாக தெரியறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்பதாயிரத்தில் சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ். ஸோ சுபிக்ஷா நம்ம எதுவும் சொல்ல முடியாதுங்க. சுபிக்ஷாவில் முடிஞ்ச அளவுக்குமே அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு என்ன தெரியுமோ அவங்களுக்கு என்ன தெரியுமோ என்ன தெரியல அதெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. அவங்களோட கேம் அவங்க விளையாடினாங்க. பட் வந்து வியானா விக்ரம் கூட சேர்ந்து கொஞ்சம் அவங்க காணாமல் போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ ஒரு இண்டிவிஜுவல் பிளேயராக வந்துட்டீங்களா, ரிலேஷன்ஷிப்பை வெளில வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வீட்டுக்குள்ளே வைக்கணும் அவசியம் கிடையாது. பட் வந்து சுபிக்ஷாவோட கேம் வந்து ஓகே. இன்னைக்கு கூட வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து பி பாக்ஸிங் தெரியும், உங்களுக்கு யாரா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கிட்டு நாலு பேர் ஸ்ப்ரெட் பண்ணுறது நம்மளுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
ஸோ கடைசியாக இருக்கிறது வந்து ஹமீத் அவர்கள் இருக்காங்க. அவரோட ஓட்டிங் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து மூணு பர்சன்டேஜ் இருக்காரு. ஸோ அமித் வந்து ரியல் குட் சோலுங்க, ரியல் குட் சோலு. பட் எல்லாமே பர்ஃபெக்ட்டு. ஸோ அவர் எல்லாமே தெரியுது. பட் வந்து பிக் பாஸ் வீட்டில் எப்படி விளாண்டுன்றது தான் தெரியல. ஆக்சுவலி அவர் வந்து மலையாளத்தில் வந்து பிக் பாஸ் பேசியிருக்காங்க, வாய்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குன்னு சொன்ன நல்ல விஷயம் தான். பட் வந்து இவ்வளோ நாலேஜ் இருக்கிற மனுஷன் எதுக்குன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அது சொல்கிறது பெரிய விஷயம் தானே. அதெல்லாம் பண்ணும்போது இவர் எங்கெல்லாம் லாக் ஆகிட்டு இருக்கான்னு யோசிக்கிறது. நிறைய பேர்கிட்ட அந்த அட்வைஸ் சொல்கிறதுக்கும் அட்வைஸ் கேட்குறதும் உட்காந்துதான் லா லாஸ் ஆகிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ நிறைய நேரம் பார்வதி கூட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தார், சாண்ட்ரா கூட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தார், இவங்க கூடலாம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தே இருந்தார். ஸோ கானாயத்தை கூட ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஹைலைட் ஆனார். ஓகேங்களா? அவங்க அவர் கூட பாட்டு பாடி ரெண்டு பேரும் வைப்பில் இருந்து அது ஒரு நல்ல ஹைலைட்டாக இருந்துச்சு. இவங்க கூட இருக்கிறதால வந்து இவர் வந்து ரொம்ப டவுன் ஆன மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்க கூட அவர் இல்லாமல் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ணுங்களா. மருத்துவர் நன்றி.